எல்லா கபடி குழு, நான் மகா நல்ல, அழகர் சாமியின் குதிரை, பாண்டிய நாடு, இந்த மாதிரி படங்களையும் நான் வந்து வசனகர்த்தாவும் ஸ்கிரிப்ட்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அழகர் சாமியின் குதிரை இணை இயக்குநராக பணி பணிபுரிஞ்சிருக்கேன். இந்த படம் என்னுடைய முதல் முயற்சி. ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு படம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஆத்மார்த்தமாக கதையை நம்பி புதுமுகங்களை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து ஜனங்களை போய் சேரணும் அப்படிங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய ஆசை. ஆக்சுவலாக இதுக்கு இந்த படத்துடைய பெயர் வந்து வடக்கன் அப்படி தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சென்சார் வந்து அந்த தலைப்பை ஆட்சேபிச்சாங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் ரயில் அப்படிங்கிற பேருக்கு இதை மாற வேண்டியதாயிடுச்சு. வடக்கங்கிற பேர் வச்ச போதும் சரி, ரயில்னு மாற்றின போதும் சரி, மீடியா நண்பர்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு. அவங்க வந்து இதை தங்களுடைய படமாக பல மீடியா நண்பர்கள் நினச்சிக்கிட்டு இந்த படத்தை வந்து மக்கள் மத்தியில் இந்த தலைப்பு மாறினதை கொண்டு போய் சேர்த்தீங்க. அதுக்காக முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்போது எங்களுடைய குழுவை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா இந்த படம் வந்து என்னுடைய முதல் படங்கிறதுனால வந்து என்னுடைய டீம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க இந்த படத்தை பண்ணுறதுக்கு. ஸோ ஒவ்வொருத்தராக நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். சில காரணங்களால் இந்த டைட்டில் மாறினது, சென்சார் இஷ்யூ, அந்த காரணங்களால் ப்ரெஸ் மீட்னு வைக்க முடியலை. ஸோ அதனால் ப்ரெஸ் ஷோ வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்னு சொல்லி எங்களுடைய நிகில் சார் சொன்னதுனால அது மாதிரி மாற்றிட்டோம். அதை நீங்கள் தயவுசெய்து பொறுத்துக்கணும். இப்போ என்னுடைய குழுவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். முதல்ல இசையமைப்பாளர் ஜனனி. சரி, அவங்க வரட்டும். ஸோ என்னுடைய டைரக்டர்ஷன் டைரக்ஷன் டீம் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த படம் துவங்கினதிலிருந்து இன்று வரை எனக்கு மிக உறுதுணையாக, தோழமையாக, என்னுடைய எல்லா சுமைகளையும் தாங்கக்கூடிய ஒரு வலிமை மிகுந்த தோழனாக என் கூட ட்ராவல் பண்ணுறவர் நண்பர் விக்னேஷ். அவரை மேடை கலைக்கிறேன். சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி ப்ளீஸ் வாங்க. இன்னொரு கோ டைரக்டர் கரு அண்ணாமலை, அவரும் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியல. அப்புறம் என்னுடைய இந்த கதையை ஆரம்பித்த உடனே கதை விவாதத்திலிருந்து இன்று வரை என் கூட பயணிக்கிறவங்க அகிலா ஸ்ரீதர். அவங்க ஸ்கிரிப்ட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, படத்துலையும் அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அகிலா ஸ்ரீதரை மேடை கழிக்கிறேன். எங்களது இசையமைப்பாளர் பெருமைக்குரிய ஜனனி அவர்களை மேடை கழிக்கிறேன். எங்களுடைய இன்னொரு அசோசியேட் டைரக்டர் நாககுமார் தம்பி அவர்களை மேடை கழிக்கிறேன். இன்னும் ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, தங்கப்பாண்டி, பிரதீப். அவங்க வந்து வெளியூரில் இருக்காங்க, அவங்களால இந்த இதுக்கு வர முடியல. இந்த படத்துக்கு நாங்கள் சிங் சவுண்டுன்னு ஒரு உங்களுக்கு தெரியும், ஸ்பாட்லேயே ரெக்கார்ட் பண்ணுறது, டப்பிங் கிடையாது. இந்த சிங் சவுண்டை மிக சிறப்பாக செய்து கொடுத்த நண்பர் ராஜேஷ் சசீந்திரன் அவர்களை மேடை கழிக்கிறேன்.
இந்த படத்தில் வந்து வடக்கன்னு பேர் வச்சோம். அந்த வடக்கன்கிற டைட்டில் ரோல் பண்ணவர் நிஜமாவே வடக்கிருந்து வந்தவர், காஷ்மீரை சேர்ந்தவர் பர்வேஷ் மெஹரு அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த படத்தின் எல்லா பாடல்களையும் எழுதியவர் திரு ரமேஷ் வைத்யா. அது தவிர முக்கியமான ஒரு பாத்திரம் ஏற்று நடித்திருக்கிறார் ரமேஷ் வைத்யாவை மேடை கழிக்கிறேன். இந்த படத்துல மிக முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த திரு செந்தில் கோச்சடை அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த வடக்கன் ஃபேமிலி ஒன்று இருக்கு, அதில் வந்து அந்த பர்வேஸ் மெஹருவோட தந்தையாக நடித்தவர் பின்டு அவரை மேடை கழிக்கிறேன். அவருடைய இணையர், அதாவது படத்துல வந்தனா அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த படத்துல ஒரு குட்டி பாப்பா நடிச்சிருக்கு, பேபி தனிஷா. தனிஷாவா? திருப்புலி என்று ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்ல கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, புதுமுகம் சுபாஷ் மேடை கலைக்கிறேன். இந்த படத்தில் ஆரம்பத்திலிருந்து எனக்கு கிரியேட்டிவ் ஐடியாஸ் கொடுத்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னோட நண்பர் என்னுடைய நண்பர் காத்து என்கிற சரவணராஜாவை மேடை கழிக்கிறேன். இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. என்னுடைய பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற நண்பர் தங்கமணி பிரபு அவர்களை மேடை கழிக்கிறேன். திரு சாம் டேனியல் அவர்களை மேடை கழிக்கிறேன். இவங்க அந்த படத்தில் எல்லா சில பாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்காங்க. திரு ராமையா அவர்களை மேடை கழிக்கிறேன். சில பேர் வரல, இருக்கிறது இந்த டீம் தான்.
என்னோட சார்பில் ரெண்டு பேரும் கூப்பிடணும்ல. ஏன்னா என்னுடைய பண முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நாங்கள்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் இல்லைனாலும் கூட சின்ன சின்னதாக நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அப்படிங்கிற பெரிய ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். அதில் திரு ராஜகோபால் அவர்கள் அதோ கிட்டத்தட்ட எனக்கு இணையாக ஒரு கோ ப்ரொடியூசர் அளவுக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து அதை கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவார். அவரோடு சேர்ந்து இயக்குனர் மோனா பழனிசாமி அவர்கள், அவர் பலருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரன் படத்தோட co director and dialogue writer, விரைவில் படம் இயக்க போகிறாரு. ஸோ அவர் இவங்களாம் ஃபைனான்ஸ் மூலமாங்கிறது இது வந்து பொன் வாங்க பொன் புவனேஸ்வர் அவரும் எங்களுடைய இன்வெஸ்டர்ஸில் ஒருத்தர். அவரை மேடை கிடைக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம திரைப்பட விழாக்கள் எல்லாருலேயும் அவன் பார்க்கக்கூடிய நல்ல நண்பர்கள் தான். இந்த.
ஒருத்தரை வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். எங்களுடைய மேனேஜர் எங்களுடைய துவக்க நாள்லேருந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து இந்த படப்பிடிப்பை வெற்றிகரமாக குறிப்பிட்ட நாளில் நடத்தி முடிக்கிறதுக்கு சகல விதத்திலும் உறுதுணையாக இருந்த மேனேஜர் திரு உசிலை சிவா வந்திருக்காரா? அவரும் வரலன்னு நினைக்கிறேன். அவரையும் அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இந்த முக்கியமான டெக்னீஷியன்ஸில் வராதவங்கள இன்னொரு முக்கியமான ஒரு திரைப்படத்துடைய வேலைக்குள்ள ஒரு டீமாக இருக்கிறது ஒரு காரணம். அது மட்டும் உங்களுக்கு தகவலாக சொல்லிக்கலாம். எனக்கு வராதுக்கு வர ஏன் வரலேன்னு சொல்லி இவ்வளோ பேர் வராமல் இருக்கிறது எங்களுக்கே ஒரு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, அதுக்காக சொல்லிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் அவங்களுக்கான காரணங்கள் இருக்குது. அதுதான் எல்லாம் வெளியூரில் இருக்காங்க எல்லாரும். ஈஸ்வர் வந்து வீரதீரஸ்வரன் ஒரு ஷூட்டு உங்களுக்கு தெரியும், விக்ரமுடைய படம். அதில் உங்களுக்கு ஷூட்டிங் நாலு மறுநாள். ஸோ அந்த ஒர்க்கில் இருக்கார், அதான் வர முடியல. நன்றி. படத்தை பார்த்த பிறகு சந்திக்கலாம். Thank you.